இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுதானியம் வச்சு ஒரு கிச்சடி தாங்க, காலையில் டிஃபன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பீன்ஸு, பட்டாணி, கேரட் இருந்தால் கேரட் எடுத்துக்கோங்க, கா காலிஃப்ளவர் அந்த மாதிரி இருந்தால் உருளைக்கிழங்கு அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் பட்டாணியும் பீன்ஸும் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய். ஆஸ் யூஷுவல் நம்ம கிச்சடி பண்ணுற மாதிரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காலையிலேயும் நைட்டும் நம்ம இந்த மாதிரி டிஃபனாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குதிரைவாலி அரிசியை தாங்க நல்லா அலம்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊறணும்ல, ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதிலே நம்ம அப்படியே தாளித்து வதக்கி அப்படியே வேக வச்சிடலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, சீரகம். வாரம் ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வத்த மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் இருக்காது, அந்த பேரிக்காய் மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வத்தல் மிளகா. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச பீன்ஸு, பட்டாணி வதக்கிடலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை. நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன், ஒரு ஸ்பூன் பெருங்காயம்.
காய்கறி இப்படி வதக்கிட்டோன்னா வேகம் அந்த குக்கர்லேயே நம்ம வச்சு வேகிறதால சீக்கிரமாக வெந்துடுங்க. இப்போ இது வதங்கட்டும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம ஒரு கப் குதிரைவாலி எடுத்தோம் சிறுதானியம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவில் எடுத்தோமோ அதே அளவில் அளந்து ஊற்றிக்கோங்க. ஒன்றுக்கு நாலு அழாக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். மூணு விசில் விட்டாங்க பாருங்கள், கரெக்டாக நல்லா வெந்து வந்திருக்கு கிச்சடி. இப்போது ச உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து கிளறிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் தக்காளி வேணும்னா தக்காளியே சேர்த்துக்கலாம். நல்லா போட்டோன்னா நம்ம கெட்டியாகாமல் டக்குன்னு விழணும், அதுதான் உங்களுக்கு பதம். நான் மூணு விசில் விட்டேன். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக சிறுதானிய கிச்சடி ரெடியாக எடுத்து தேங்காய் சட்னியோடையும் கார சட்னியோடையும் நம்ம சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தானிய கிச்சடி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்வதும் சுலபம்.